Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். குறுமரங்கள் பழமரங்கள் கோடை காலத்தில் அதிகமாக பூக்கள் வச்சு அதிக காய்களை கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான் மாடியில் வச்சுருக்கக்கூடிய செர்ரி மரம். சர்க்கரை பாகில் ஊற வச்சு ஸ்வீட் செர்ரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கேக் மேலெல்லாம் நல்லா ரெட் கலரில் இருக்கும். அந்த செர்ரி மரம் தான் நான் வந்துட்டு நல்ல பெரிய க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். எவ்வளோ பூக்கள் இருக்குது அப்படின்னு மட்டும் பாருங்களேன். பாருங்கள், கொத்து கொத்தா. இது நேற்று மலர்ந்த இதழ்கள், கூட்டு பூக்கள் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ பூக்கள் பூக்கிறது ரொம்ப பெரிய அதிசயங்க. அந்த பூக்களை கொட்டாமல் காய்களாக மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. அதிக பூக்கள் வர்றதுக்கு, பூக்கள் கொட்டாமல் இருக்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு டெக்னிக் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இவ்வளோ பூக்களையும் நம்ம விட்டோம் அப்படின்னா உதிர்ந்துடும். இப்போ இங்கே கீழே கிடக்கிறதெல்லாம் உதிர்ந்த பூக்கள். மகரந்த சேர்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாவே ஆண் பூக்கள் வந்து உதிர்ந்துடும். அதனால் நீங்கள் வந்துட்டு என்னடா பூக்கள் உதிர்ந்துருச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஆண் பூக்கள் வந்து உதிர்ந்துடும். பெண் பூக்கள் தான் வந்துட்டு நமக்கு வந்து காயாக மாறும். இந்த செடியிலே பார்த்தீங்கன்னா சில இதழ்கள் வந்து பாருங்கள் பிங்க் கலரில் இருக்குது, சில இதழ்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது. அந்த பிங்க் வந்துட்டு பெண் பூக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பயுமே வந்துட்டு பெண் பூக்களுக்கு தான் கவர்ந்து இழுக்கக்கூடிய வண்ணங்கள் இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ஆண் பூக்கள் ஒயிட்டாக இருக்கு இல்லையா, இது வந்து பெண் பூ. இந்த ஆண் பூவில் ஒரு பட்டுப்பூச்சியோ ஒரு வண்டோ ஒரு தேனியோ உட்காந்துட்டு இந்த பெண் பூவில் உட்காரும் பொழுது மகரந்த சேர்க்கை நடந்து அது வந்து நமக்கு காய்களாக மாறுது. கூட்டு பூக்களை பொறுத்த வரைக்கும் ஆண் பூ பெண் பூ ரெண்டுமே வந்துட்டு ஒரே செடியில் இருக்கும். முருங்கையில அப்படிதாங்க. அப்போ நம்ம வந்து கீழே உதிர்ந்து கிடக்கக்கூடிய பூக்களை பார்த்துட்டு அச்சோ என்னுடைய செடியில் மரத்தில் பூக்கள் உதிருதே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. மகரந்த சேர்க்கை முடிந்ததுமே வந்து ஆண் பூக்களுக்கு வேலை முடிஞ்சுது, உதிர்ந்துரும். இப்போது இந்த பெண் பூக்கள் உதிர்ந்தாதான் நம்ம வந்து கவலைப்படணும். ஏன்னா காய்கள் வந்து வராது. பூக்கள் உதிராமல் அப்படியே வந்து காய் பிடிக்க ஒரு சிம்பிளான ஒரு டெக்னிக்ஸ் இருக்குது. ரெண்டே ரெண்டு பொருள் தான் நமக்கு வேணும். இன்னும் சொல்லப்போனால் மூணு பொருள். என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், குளோரின் ஃப்ரீ வாட்டர். நான் வந்து போர் வாட்டர் எடுத்திருக்கேன். நல்ல புளிச்ச மோர் வந்து எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம், எந்த பிராண்டாக வேணால் இருக்கட்டுங்க, கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மூணை வச்சு நம்ம சூப்பரான ஒரு பயிரூக்கி பூச்சி விரட்டி எப்படி வேணால் சொல்லலாம். இந்த பெருங்காயத்தை நல்லா இந்த தண்ணியில் வந்துட்டு கொஞ்சம் கலக்குங்க.
நீங்கள் முத நாளே ஊற போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா பால் மாதிரி ஆகும். இல்லை ஒரு மணி நேரம் ஊற போடலாம், இல்லை உடனேவும் பண்ணலாம். எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்களா அந்த பெருங்காயம் கரைஞ்சி போகுது பாருங்கள். அந்த பெருங்காய வாசம் இருந்தால் போதும் இந்த தண்ணிக்கு. இது ரொம்ப கரையணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி கழுவுறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா முத நாளே ஊற போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சி இந்த தண்ணி வந்து பால் மாதிரி ஆகிடும். இப்போ நான் கொஞ்சம் வந்து பெருங்காயத்தை இந்த மாதிரி தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த கட்டி பெருங்காயம் பயன்படும். இதோட புளிச்ச மோர் தயிர் எடுத்து ஊற்றி நீங்கள் அதை அப்படியே மோர் ஆக்கிக்கோங்க. இந்த பெருங்காயம் புளிச்ச மோர் ரெண்டுமே வந்து பூக்களை உதிர விடாது. மோர் வந்து பூச்சி விரட்டியாகவும் பயன்படும். அந்த மோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் நிறைய இருக்குது. இதனுடைய அந்த அமிலத்தன்மை வந்துட்டு பூக்கள் உதிர்வை வந்து தடுக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி பயிருக்கு ரெடி பண்ணிட்டோம். இந்த கட்டி பெருங்காயத்தை என்ன பண்ணுறது அப்படின்னா, இங்கே வாங்க, இந்த செடியுடைய வேருக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு குழி தோண்டுங்க. நல்லா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு தோண்டிட்டு இந்த குழிக்குள்ளே இந்த கட்டி பெருங்காயத்தை போட்டு மூடிடுங்க. நம்ம டெய்லி தண்ணி விட தண்ணி விட அந்த பெருங்காயம் கரைஞ்சி கரைஞ்சி இந்த வேருக்கு போகும். நான் ஏற்கனவே வந்து பதிச்சிருக்கேன் இந்த மரத்தில், அதனால தான் இவ்வளவு பூக்கள். ஸோ நீ இந்த மாதிரி பெருங்காய கட்டியை ப பதிச்சு வச்சிங்க அப்படின்னா நிறைய பூக்கள் வரும். இந்த கரைசலை ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை, வாரம் ஒரு முறை கூட நீங்கள் கொடுக்கலாம். பத்து நாளைக்கு ஒரு முறை கொடுத்தீங்க அப்படின்னா பூக்கள் உதிராது, எல்லா பூக்களுமே காய்களாக மாறும். நான் ஏற்கனவே வந்துட்டு இந்த செர்ரி மரத்தில் காய்கள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஷார்ட்ஸில் கூட கொடுத்துருக்கேன். இப்போ இவ்வளோ பூக்களும் காய்களாக மாறுதா அப்படின்னு பார்க்க உங்களை மாதிரியே நானும் ஆர்வமாக இருக்கேன். காய்களான பிறகு அப்டேட் பண்ணுறேன். Thank you.
Subscribe bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.